அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் தனது மூல திரிகோண வீட்டில் சனி பகவான் நிலையில் பயணிக்க போறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த நிலையில் பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம் என்ன வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது சனி செவ்வாய் குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமாக வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது இது வருடம் தோறும் நிகழும் வீடியோவும் முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துக்கு சனி பகவான் நான்கு மற்றும் ஐந்தாம் பாவகத்துக்கு அதிபதி இப்போ அஞ்சாம் இடத்துல இருந்து ஏழாம் பாவகத்தையும் லாபஸ்தானத்தையும் தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார் பார்த்து பாதக பலன்களை கொடுத்துட்ருக்கார் சனி பகவான் ஏன்னா துலாம் ராசிக்கு பஞ்சமாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் யோகரும் கூட இந்த சனி பகவான் தான் அந்த வகையில் இப்போ சனி வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கார் இந்த வக்ரம் பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்தில் நிகழப்போகுது இதில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது ஒரு வகையான பலனையும் சதயம் நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது வகையான பலன்களையும் சனி வக்ரகதி காலகட்டத்தில் பிரித்து பலன் கொடுப்பார் சனி வக்ரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நட்சத்திரத்திலையும் அடுத்து சனி வக்கரகதையில சதயம் நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சதயம் நட்சத்திரத்தில் பயணம் செய்ய போறார் அப்போ துலாம் ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் துலாம் ராசிக்கு ராஜ யோகாதிபதியான சனி பகவான் வக்ரம் பெரு மிகப்பெரிய யோகத்தை அவரால் பெருசாக கொடுக்க முடியாதுங்கிறது தான் உண்மை இந்த காலகட்டத்தில் எதிலும் I'm mm -hmm. பொறுமை காத்து செயல்படணும் மனசில் அதிக அளவு தடுமாற்றங்களும் கலக்கங்களும் கொடுக்கும் எளிதாக எதையும் நம்பி ஏமாறாதீங்க புதிய நபர்களால் சிறு சிறு சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் நட்பு வட்டாரங்களால் சிறு சிறு மன சஞ்சலங்கள் உண்டாகும் யார்கிட்டையும் முழுமையான எதிர்பார்ப்பு வைக்காதீங்க அதே மாதிரி மற்றவங்க கிட்ட உங்க பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க எதுவாக இருந்தாலும் நீங்களே முன்னின்று எந்த பணிகளையும் மேற்கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க சில சமயங்கள்ல தேவையில்லாத பயமும் ஒரு சிலருக்கு இருக்கும் கடன் பெறுதல் அல்லது கடன் சங்கடங்கள் உண்டாகும் எதிர்பார்த்த சற்று தாமதமாகவே கிடைக்கும் புத்திரர்களுக்கு சுப செலவுகளை கொடுக்கும் புத்திரர்களுக்காக சேமிப்ப தொடங்க பாருங்க அதே மாதிரி கணவன் மனைவிக்குடைய சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது காதலர்கள் மனஸ்தாபங்களை கொடுக்கும் மூத்த சகோதர வகையில் சிறு சிறு வாக்குவாதங்களும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் எதிர்பாராத அறிமுகம் இல்லாத நபர்களால ஒரு சிலருக்கு சற்று மனத்தெளிவு அவசியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேண்டும் மனத்தெளிவோட செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் குறிப்பாக உங்க சுயஜாதகத்தில் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னமா இருந்து சனிதசா நடக்கும் நடக்கிறவங்களுக்கும் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் சனி ஆந்திரம் நடக்கிறவங்களுக்கும் சற்று கெடுபலன்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதே மாதிரி குருதசா நடக்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் ஓரளவுக்கு கிடைக்கும் ராகுதசா நடக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் உங்க ஜனன கால ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருக்காரா சனி அஸ்தங்கமாக இருக்காரா நேர் வலுவில் இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் அதுக்கிட்ட சனி வக்கரமாக இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் சனி பகவான் வக்கர காலகட்டத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா திருப்பதி பெருமாள் வழிபாடும் அருகிலிருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறதும் விஷ்ணு பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானமும் அழிக்கிறது மூலமா இந்த காலகட்டத்தில் சனி வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் நிச்சயம் கிடைக்கும் இப்போ வீடியோவில் கொடுத்திருக்கிறது சனி வக்கர பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்துருக்கோம் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கோம் அடுத்த பதிவில் ஏ டு இசட் தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்